சட்டை மாறன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை கடுமையாக விமர்சித்துள்ளாங்க. திமுகவை எதிர்த்து வந்த சீமான் அவர்கள் இப்போது தவெகவின் விஜய் மீது அவங்களுடைய கவனத்தை திருப்புவது முதல்வர் ஸ்டாலினுடனான சந்திப்பிற்கு பிறகு அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மென்ட்டா போல தெரிகிறது என்று ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் சாடியிருக்காங்க, விமர்சிச்சிருக்காங்க. நடிகர் Vijay ThamizhagaVetriKazhagam என்ற கட்சியை தொடங்கி வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட ஆயத்தமாகி வராங்க. தான் முதல்வர் வேட்பாளர் என்று அறிவிச்சிருக்காங்க. தவெகவின் முதல் மாநாட்டிற்கு பிறகு விஜயை கடுமையாக விமர்சித்த சீமான் அவர்கள் பின்னர் பெரிய அளவில் சீண்டல அப்படின்னு சொல்லலாம். சமீபத்தில் மு க முத்து மறைவிற்கு பின் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த சீமான் அவர்கள் அவருடைய ஆறுதல் கூறி பேசினாங்க. இந்த சந்திப்பு தனிப்பட்டதாக இருந்தாலும் அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்புக்கு பிறகு NaamTamilarKatchi சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய சீமான் அவர்கள், கொள்கைக்கு லட்சியத்திற்கு எதிராக யார் வந்தாலும் எதிரிதான், இனி பாவம் பார்க்கக்கூடாது, லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையிலான போர் சண்டைதான், கொலை வெறியில் இருக்கிறேன் என்று ஆவேசமாக பேசியிருக்காங்க. இதன் மூலம் தவெக தொண்டர்களை மறைமுகமாக விமர்சிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சட்டை மாறன் விமர்சனம் என்ன அப்படின்னா, சீமான் இந்த பேச்சை வச்சு பார்க்கும்போது வரவிருக்கும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது விஜயை கடுமையாக விமர்சிப்பாங்க என்று அரசியல் விமர்சனங்கள் யூகித்து வராங்க. இந்த சூழலில்தான் பிரபல சினிமா விமர்சகரான ப்ளூ சட்டை மாறன் சீமானின் அவர்களின் இந்த பேச்சு அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் போல தெரியுது அப்படிங்கிறத அவங்களுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்காங்க. அவர் தனது பதிவில் இத்தனை நாட்கள் திமுவை தனது எதிரியாக கூறிக்கொண்டிருந்தீங்க, இப்போ விஜய்க்கு எதிராக பாயிறீங்க. தவெகவின் முதல் மாநாடு முடிந்த பிறகு ரோட்டில் நடுவில் நின்னா அடிபட்டு சாவை என சாபம் விட்டார். ஈரோடு இடைத்தேர்தல் சமயத்தில் நாம் தமிழர் கட்சியின் பல இளைஞர்கள் திமுக தவெகவுக்கு உள்ளிட்ட உள்ளிட்ட கட்சிகளுக்கு போய்விட்டாங்க. அந்த பதற்றத்தில் தான் மீண்டும் Vijay என் தம்பி என பேசி வந்தாங்க. தற்போது ஸ்டாலினை சந்தித்த பிறகு விஜயிடம் மோதுவதா மோத போவதாக சொல்லுகிறாங்க. இதுதான் அந்த சந்திப்பில் தரப்பட்ட அசைன்மெண்ட் போல. நித்தம் ஒரு நிறம், நித்தம் ஒரு பேச்சு. ஆளும் திமுகவை விட தவெக தான் முக்கிய எதிரி எனும் இந்த நாடகம் மக்களிடம் எடுபடாது என்று கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. ஸோ இந்த அரசியல் நகர் நகர்வுகள் வந்து தமிழக அரசியல் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பண்ணுங்கள்.